அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, நீங்கள் திருமணத்திற்கு பெண் அல்லது ஆண் பார்க்கிறீர்களா? அப்பொழுது கண்டிப்பாக இந்த சாமுத்திரிகா லட்சணங்கள் இருக்கிறதா என நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முன்னதாக திருமணத்திற்கு பெண் பார்க்கிறீர்களா அல்லது ஆண் பார்க்கிறீர்களா என நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாமுத்திரிகா சாஸ்திரம் கூறும் இந்த 20 குணாதிசயங்களில் குறைந்தது 12 குணாதிசயங்களாவது இருக்க வேண்டும். அதாவது லட்சானா உள்ள ஒருவரை கண்டாலும் கண்ணை மூடிக்கொண்டு திருமணத்திற்கு சரி சொல்லிவிடுவார்கள். உங்கள் பையனிடம் இந்த சாமுத்திரிகா சாஸ்திரம் கூறும் குணகணங்கள் இருந்தால் அவர் திருமணத்திற்கு தயாராக இருக்கிறார் என அர்த்தமாகும். குறிப்பாக ஒரு திருமண வயதை எட்டிய ஒரு பெண்ணானவள் அவள் எட்டியவுடன் ஒவ்வொரு பெற்றோருக்கும் தங்கள் மகளுக்கு சரியான வாழ்க்கை துணையை தேடுவது என்பது ஒரு பெரும் கவலையாக மாறிவிடுகிறது. அதுபோலத்தான் ஆண்களுக்கும் அந்த நிலை ஏற்படுகிறது. இது விளையாட்டுத்தனம் இல்லை. அவர்கள் மகளின் வாழ்க்கையை இதில் தான் அடங்கியுள்ளது என்பது உண்மைதான். எனவே பெற்றோர்கள் ராஜா ராணியாக மாறி தங்கள் மகள்கள் ஆன இளவரசிகளுக்கு ஒரு சரியான இளவரசனை தேர்வு செய்ய சுயவரம் போல மணமகன்களை தேடுகிறார்கள். அவ்வாறுதான் ஆண்களும் மணமகள்களை தேடுகிறார்கள். உதாரணமாக நாம் இந்து மதத்தை பார்க்கலாம். ராமாயணம் அல்லது மகாபாரதம், சீதா மற்றும் திரௌபதி ஆகியோரின் பெற்றோர்கள் தங்கள் மகள்களுக்கு பொருத்தமான துணையை தேர்ந்தெடுப்பதில் ஆழ்ந்த அக்கறை கொண்டிருந்தார்கள் என புராணங்கள் கூறுகின்றன. கௌரவர்கள் மற்றும் முனிவர்கள் கூட ஆழ்ந்த அக்கறை கொண்டிருந்தனர். அதைத் தொடர்ந்து சுயம்வரம் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இதனை நீங்கள் அனைத்து விதமான மகாபாரதங்களிலும் டிவி சீரியல்களிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதனை பார்த்தால் உங்கள் கருத்து கண்டிப்பாக இருக்கும். திருமண துணை தேர்வு செய்வதில் முனிவர்களின் ஆலோசனை என்னவென்றால், இதற்காக அளவுருக்கள் முனிவர்களால் அமைக்கப்பட்ட பின்னர் அவை தலைமுறைகளின் அறிவு மற்றும் நன்மைக்காக சாஸ்திரங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. பண்டைய முனிவர்கள் 20 சிறப்பியல்பு அறிவுரைகளை வகுத்தனர். அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றாக இருக்கும். முக்கியமாக சாமுத்திரிகா சாஸ்திரம் என்பது ஒரு நபரின் ஒளி, முகம், ஆளுமை மற்றும் உடல், அதாவது முழு உடல் பற்றிய வேதியியல், அதாவது வேத ஆய்வாகும். முக்கியமாக இந்த ஆய்வின் வழிகாட்டுதல்கள் அடிப்படையில் மொத்தம் 20 லட்சணங்களை மனிதன் வாழ்க்கை துணைகளாக தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு தேட வேண்டும். முதலில் அவர் தைரியம் மற்றும் சகிப்புத்தன்மையை கொண்டவராக இருக்கிறாரா என நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண்மகன் செய்யும் செயல் பெரிதாக இருந்தாலும் சரி, சிறியதாக இருந்தாலும் சரி, அவன் எல்லாவற்றையும் சிங்கத்தின் தைரியத்துடன் செய்ய வேண்டும் என்பது ஐதீகமாகும். ஒரு ஆண்மகன் என்பவன் தனது வாழ்க்கையில் உள்ள எல்லோரை பற்றியும் அவனுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களை பற்றியும் மிகவும் எச்சரிக்கையாக கண்டிப்பாக நீங்கள் கையாள வேண்டும். அவர் ஒரு திட்டமிட்டு செயலாற்றுபவையாக இருக்கக்கூடாது. ஆனால் வாழ்க்கை நெறிமுறைகளை கடைபிடிக்க நல்லதொரு அன்பு காண வேண்டும். முக்கியமாக சுகாதார நலன்களை மனதில் வைத்துக்கொண்டு காலையில் எழுந்து விடுவது, துல்லியமாக சூரியன் உதயமாக இருக்கக்கூடாது போன்றவர்களை நம்பும் ஒரு பையன் மற்றவர்களையும் அவ்வாறு செய்ய தூண்டுவான். நல்ல எண்ணம் கொண்ட மனிதர் இது போன்ற சுகாதார நலன்களை கண்டிப்பாக பின்பற்றுகிறாரா என நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்ததாக கடினமாக உழைப்பை தாங்கும் உறுதியையும் கடினத்தன்மையும் கடைபிடிக்கும் ஒரு மனிதன் எக்காலத்திலும் கடின உழைப்பை கண்டு பயப்பட மாட்டான். ஒரு நடத்தையுள்ள மனிதன் குடும்பம் மற்றும் நண்பர்கள் மத்தியில் உணவு மற்றும் சொத்துக்களின் சமமான மற்றும் தாராளமான கொடுத்தல் மற்றும் பகிர்ந்து வாழ்வது போல மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகிறானா என பார்க்க வேண்டும். அவனது கடின உழைப்பின் பலனை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதை அவர் விரும்புகிறார்கள். அடுத்ததாக அந்தரங்கத்தை மதிப்பவர். எந்த ஒரு ஆண்மகன் நன்கு கேட்கும் காது இதயம் கொண்டவனோ அவன் தனது வாழ்க்கை துணையின் தேவைகள் மற்றும் ஆசைகளை உணர்ந்தவனாகவும் அவற்றை நிறைவேற்றுவதாகவும் செயல்படுகிறான். ஒரு சிறந்த ஆண்மகன் என்பவன் தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான சிக்கல்களை தனது உறவுகளை பாதிக்காத வண்ணம் செயல்படுத்துகிறான். அவனது தொழில் ரீதியான சிக்கல்கள் ஏற்படுத்தும் அபாயத்தை புரிந்து நடந்து கொள்கிறான். அவன் தனது குடும்ப விஷயங்களுக்கு வரும்போது நிதானம் மற்றும் கவனத்தை கடைபிடிக்கிறான். பெரும்பாலான ஆண்கள் தங்கள் ஆண்மையில் வலிமை மற்றும் விவரங்களை தனது சகாக்களுடன் பகிர்ந்து கொள்வது அவர்கள் மற்றவர்களுக்கு முன்னிலை பெருமையாக்கும் என தவறாக கருதுகிறார்கள். ஆனால் தங்கள் காதல் வாழ்க்கையில் அந்தரங்கத்தை மதிக்கும் எந்த ஒரு நபரும் நிச்சயமாக இதை மற்றவருடன் பகிர மாட்டார்கள் என்பதே உண்மையாகும். முக்கியமாக ஆண்களும் சரி பெண்களும் சரி தங்களுடைய அந்தரங்க விஷயங்களை எவரிடம் கூறாமலும் மற்றும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்பது ஐதீகமாகும். தனது வாழ்க்கையில் அனைத்து வியாபாரங்களிலும் பொறுமையும் விடாமுயற்சியும் கடைபிடிக்கும் மனிதனாக அவன் திகழ வேண்டும். இது சாமுத்திரிக்காவின் மிக முக்கிய விதியாகும். ஒரு சிறந்த ஆண்மகன் தனது வாழ்க்கையின் தேவையற்ற விஷயங்களை சேமித்து வைப்பதை விரும்ப மாட்டான். அவன் நன்மக்களின் நடத்தை மற்றும் தனது மனதிற்கு பிடித்த புத்துணர்ச்சியூட்டும் நினைவுகளை மட்டுமே பாதுகாக்கிறான். அதுவும் அவனுக்கு மிகவும் பிடித்தவை என அவசியமாக மட்டுமே இருக்கிறது. அவன் விதிவசத்தால் பூமிக்கு கீழே சென்றாலும் அவனது செல்வத்தையும் வெற்றிகளையும் யாராலும் அழிக்க முடியாது. அது மட்டுமின்றி அவனது நல்லறிவு, பெருமை, மகத்துவம் மற்றும் தோற்றத்தை கூட முக்கியத்துவமாகவே பார்க்கப்படுகிறார்கள். முக்கியமாக சாமுத்திரிகா லட்சணம் என்பது முக்கியம் நிறைந்த ஆண்கள் மற்றும் பெண்களாக அழகு நிறைந்தவர்களாகவே பார்க்கப்படுகிறார்கள். பெண்கள் மகிழ்ச்சியாகவும் அழகானவர்களாகவும் தென்படுவார்கள்.
ஒரு இளம் பெண் உச்சி முதல் பாதம் வரை எப்படி இருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் வகுத்து கூறுகிறார்கள். அது சாமுத்திரிகா லட்சணமாகும். ஒரு பெண்ணின் பாதம் செந்தாமரை பூ போன்று சிவப்பாக இருக்க வேண்டும். கால்கள் 5 விரல்களும் பூமியில் பதிய வேண்டும். குதிகால் கொஞ்சம் அகலமாக மயிலிறகு போல் அமைந்திருக்க வேண்டும். பாதங்களில் பெருவிரல் நீண்டிருந்தால் நல்லது. காலில் உள்ள நடுவிரலுக்கு அடுத்த விரல்கள் ஒட்டியிருந்தால் செல்வ செழிப்புடன் வாழ்வாள். மேலும் கெண்டைக்கால் பருத்து இல்லாமல் இருப்பது நலமாகும். குதிக்காலில் மேல் வெள்ளை மச்சம் இருந்தால் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என கூறப்படுகிறது. தொடை வாழைத்தண்டு போல பளபளப்பென்று இருக்க வேண்டும். முழங்கால் சிறியதாக இருக்க வேண்டும். பெண்களின் தொடை உருவமும் இல்லாமல் பளிச்சென்று காட்சி தர வேண்டும். குறுகிய இடை இருப்பவர்கள் ஆரோக்கியமாகவும் அதிர்ஷ்டசாலிகளாகவும் இருப்பார்கள். இளம் பெண்களின் இடை நடுவில் சிறிது மேலும் கீழும் விரிந்திருக்க வேண்டும். ஆளிலை போல் வயிறு அமைந்திருந்தால் அழகு. வயிறு வெளித்தட்டு போல் இருக்கும். தொப்புள் வலது பக்கமாக சூழ்ந்திருந்தால் செல்வம் பெருகும். பெண்ணின் மார்பகங்கள் நெருக்கமாகவும் நிமிர்ந்து காட்சி தர வேண்டும். கைவிரலில் கொழுத்த மீன் போல சிவப்பாக இருக்க வேண்டும். கைவிரல் பதயங்கள் போல் அழகாக காட்சி தர வேண்டும். பெண்ணின் முகம் முழு நிலவு போல் ஒளி மிக்கதாக விளங்க வேண்டும். உதடுகள் பவளம் போல உரித்திட்டிருந்தால் அழகு. பெண்ணின் பல்வரிசை முத்து கோர்த்த போல் வரிசையாக இருக்க வேண்டும். கண்கள் நீண்டு சிவந்து மாவடு போல் இருக்க வேண்டும். பாலில் விழுந்த வண்டுகள் போல கண்கள் துள்ள வேண்டும். கரிய விழிகள் செவ்வரளி ஓடி இருக்க வேண்டும். பெண்கள் பரும் வில் போல் வளைந்திருக்க வேண்டும். இதுவே சாமுத்திரிகா லட்சணமாக பார்க்கப்படுகிறது. மூக்கு உயர்ந்து காணப்படுவது நலம். மூக்கின் நுனியை கூறாக இருந்தால் அரசாளும் யோகம் கண்டிப்பாக இருக்கும். செவி அமைப்பு பறந்து விரிந்திருக்க வேண்டும். செவி குறுக மற்றும் சிந்தனையுடன் குறுகலாக இருக்கும். பெண்களுக்கு உடல் உற கற்பூர வாசனை, சந்தன வாசனை, எலுமிச்சை வாசனை, தாம்பூல வாசனை, தாமரைப்பூ வாசனை வருமானால் செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள். செவியின் அமைப்பு பறந்து விரிந்திருக்க வேண்டும். முக்கியமாக சாமுத்திரிகா லட்சணத்தில் நெற்றி மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. உயர்ந்த நெற்றி அறிவின் அடையாளம். நெற்றியில் 2 அல்லது 3 கோடுகள் இருந்தால் சிந்தனை அறிவு கொண்டவர்களாக தென்படுவார்கள். மூக்கு உயர்ந்து காணப்படுவதால் சற்று நலமாக இருக்கும். பெண்களின் கூந்தல் நீண்ட கருங்கூந்தலாக இருக்க வேண்டும். கோர முடி குடியை கெடுக்கும், சுரட்டை முடி சோறு போடும் என்பார்கள். ரோமக்கால்கள் என்ற அளவிற்கு மென்மையாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு வாழ்க்கை மென்மையாக இருக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.